சரி, ரைட், புரிஞ்சு போச்சு. என் நெஞ்சில் குடியிருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், thalapathyvijay நடிப்பில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கும் படம் தான் ஜனநாயகன். இதற்கு முக்கிய காரணம் என்னென்னா விஜயோட கடைசி படம். இதை தொடர்ந்து விஜய் முழு நேரமாக அரசியல் களத்தில் குதிக்க போகிறாருன்னு, இனி படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில் விஜயோட ஜனநாயகன் படம் வேர்ல்டு ஃபுல்லாக ஜனவரி 9ஆம் தேதி திரைக்கு வருது. இந்த படத்தோட முன்பதிவு கூட வெளிநாட்டில் தொடங்கி ரூபாய் 5 கோடி வரைக்கும் டிக்கெட் புக்கிங் நடந்திருக்கிறதாக சொல்கிறாங்க. இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா விரைவில் மலேசியாவில் நடக்க இருக்கு. இந்த மாநாட்டில் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சில கண்டிஷன்ஸும் போட்டிருக்காங்க. குறிப்பாக விஜய் அரசியல் பற்றி எதுவுமே பேசக்கூடாது. அவரோட கட்சி கொடி கண்டிப்பாக கொண்டு வர அலௌடு இல்லை. அரசியல் தலையீடு இல்லாமல் இந்த இசை வெளியீட்டு விழா நடத்தி முடிக்க படக்குழு முடிவு செஞ்சுருக்காங்க. ஏன்னா அரசியல் மூலமாக படத்துக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த முடிவு எடுத்திருக்காங்க. விஜயும் படக்குழுவும் சும்மா இருந்தாலும் நம்ம பசங்க சும்மா இருப்பாங்களா?
Fact, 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 fact.
தம்பி கீழே இறங்கு, தம்பி இறங்குப்பா, கீழே இறங்குப்பா, ப்ளீஸ்.